எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து ஒரு சாம்பார் தான் வைக்க போகிறோம். சாம்பாருக்கான ஒரு விளாக் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். ஒரு டிப்ஸு கொடுத்துருக்கேன். அது என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு வேக வைக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு, ஒரு நூற்றம்பது கிராம் பருப்பு எடுத்து அதை வந்துட்டு நம்ம வந்து ஊற வைக்கிறோம். ஊற வைக்கும்போது மஞ்சத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தேவையான பூண்டு அதிலே போட்டுக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறமா அந்த தண்ணியை நல்லா நல்லா வந்து பருப்பை நல்லா கை வச்சு பிசைஞ்சிட்டு தண்ணியை வந்து கழுவி நம்ம கீழே எடுத்து ஊற்றிடணும். நம்ம ஒரு டைம் ஊற்றிட்டு திருப்பி பாருங்கள், திருப்பி இன்னொரு டைம் ஊற்றினாலும் நல்லது தான் உங்களுக்கு. பருப்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு டைம் போதுமானது. அதுக்கப்புறமா பருப்பு முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு அந்த பருப்பை குக்கரில் போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு எல்ஜி பெருங்காயம் இருக்கு இல்லையா, எல்ஜி பெருங்காயம் ஒரு துண்டு, அந்த துண்டை வந்து அந்த பருப்பு கூடவே போட்டு நம்ம வேக வைக்கணும். வேக வச்சு கடைஞ்சிடணும். நல்லா கடைஞ்சிட்டா பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். மற்ற போட்டு கடையும் போது ஒரு நாலு விசில் போட்டால் நமக்கு நல்லா வந்துடும். ஏன்னா அந்த ப தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாமே நமக்கு மசியணும் இல்லையா, பெருங்காயம் எல்லாம். அதனால் மத்து போட்டு கொஞ்சம் நல்லா கடைஞ்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது காய்கறி பார்த்திங்கன்னா நம்ம காய்கறியை நல்லா ஊற வச்சு தான் வச்சுருந்தோம். அந்த காய்கறியை வந்து மஞ்சத்தூள் போட்டு அதுவும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய், சின்ன வெங்காயம், கத்திரிக்காய் போட்டு தான் பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வச்சுட்டேன், ஞாபகம் இல்லாமல் பார்த்தீங்களா ஒரு மாதிரி கருவல் அடிக்குது பாருங்கள். தண்ணியில் தான் போட்டு வைக்கணும். கத்திரிக்காவை கழுவிட்டு தண்ணியில் போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அதே போல் கொத்தமல்லி, கருவேப்பிலையும் மஞ்சள் தண்ணியில் தான் போட்டு வச்சுருக்கேன். எப்போவுமே வந்து நாம் கட் பண்ணதுக்கு அப்புறமா கழுவுறதை விட முதல்ல நல்லா ஊற வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி சமைச்சோம் அப்படின்னா சத்து வீணாகாது. அதே போல் நமக்கு எந்த விதமான அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் எதுவுமே நம்மளை வந்து அட்டாக் பண்ணாது. இப்போது இது வந்து காஞ்ச மிளகா இருக்கு, அதில் அது தாளிக்கிறதுக்காக காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். இதில் வந்து நாம் வந்து எப்போவும் வச்சுருக்கப்பா இதுதான் உப்பு கல், மண் உப்பு, சால்ட் வச்சுருக்கேன். இது தாளிக்கிறதுக்கான எண்ணெய். இது வந்து பார்த்திங்கன்னா ஆச்சி மிளகாத்தூளில் தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் வெந்தயம் பாருங்கள். நம்ம வந்து பருப்பு கடையும் போது எல்ஜி பெருங்காயத்தோட துண்டு தான் போட்டு நம்ம கடைஞ்சோம் பாருங்கள். ஆனால் இது வந்து தாளிக்கும் போது பொடி போட்டு தாளிக்க போகிறோம். கடுகு, புளி, இந்த காய்கறிகள் தான் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடு ஏற்றிக்கலாம். இப்போது தேவையான அளவு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நமக்கு வெண்டைக்காய் வந்து வதங்கணும், அதுக்காக தாங்க நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதில் எண்ணெய் நல்லா காயுது. இப்போ நாம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ப கடுகு போட்டோம்னா கடுகு நல்லா பொரிஞ்சு நமக்கு கிடச்சிரும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. காஞ்ச மிளகாவை போட்டுக்கலாம், கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த காய் எல்லாத்தையும் கொட்டிக்க போகிறோம் பாருங்கள். பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வதக்கி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ வெண்டைக்காய் வேகிறதுனால இது வந்து நல்லா நமக்கு வெந்து கிடச்சிரும். இப்போ இதோடவே நான் கத்திரிக்காயையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், நான் இவ்வளோ உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
கரண்ட் போயிடுச்சு. இப்போ இந்த கருவேப்பிலையை நான் எடுத்து இங்கே வச்சுக்கிறேன் தனியாக, கொஞ்சம் வேகட்டும். ஆமாம், இந்த பக்கம் கொஞ்சம் போல் பாருங்கள் நான் எவ்வளோ போட்டிருக்கேன். வெந்தயத்தை வந்து அடுப்பில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நாம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனானால நான் போட்டுக்கிறேன் மஞ்சத்தூள் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் நாம் வந்து வெறும் சக்தி சாம்பார் ஆச்சி சாம்பார் மசாலா தான் போட போகிறோம். ஒன்று ரெண்டு சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் பார்த்தீங்க இல்லையா? அவ்வளோதான். பருப்பு ஊற வச்சு வேக வச்சுட்டோன்னா நம்முடைய சாம்பார் வந்து ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப நல்லா வே சீக்கிரமாக ரெடி ஆகிடும். பாருங்க, நம்ம போட்ட அந்த சாம்பார் மிளகா பொடி தான் போட்டேன். ஆச்சி மிளகாத்தூள் இருந்தாலும் போடுங்க, சக்தி இருந்தாலும் போடுங்க. ஆச்சி ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும் பாருங்கள். வேறு எந்த மிளகாத்தூளும் நான் சேர்க்கவே இல்லை. இந்த நேரத்தில் நாம் அடுத்து சேர்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், எல்ஜி பெருங்காயத்தோட தூள் தான் கொஞ்சம் சேர்க்கணும். கண்டிப்பாக இதை சேர்த்தா தான் உங்களுக்கு சுவை நல்லாயிருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான். உங்களுக்கு சாம்பார் பண்ணும்போது அந்த வாசனை இருக்குது பார்த்தீங்களா, அது கொதிக்கும்போது வர வாசனை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கே வந்து நம்ம அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்லாம். சாம்பார் அப்படின்னாலுமே இந்த பெருங்காயத்தோட மனம் வாசனை இருந்தால் தான் ரசம் சாம்பார் ரெண்டுக்குமே இந்த பெருங்காயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த நேரத்தில் நாம் பாருங்கள், புளி கரைச்சி கொஞ்சமாக கரைச்சி வைக்கணும், நிறைய ஊற்றவே ஊற்றிடாதீங்க.
நிறைய புளிப்பு வந்து சாம்பாருக்கு தயவு செய்து ஊற்றாதீங்க. நீங்கள் வந்து எல்லா காயும் கலந்து பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்து போடுறீங்க, முருங்கைக்காயெல்லாம் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காவும் வெண்டைக்காவும் தான் நம்ம போட்டிருக்கோம். குடமிளகா வந்து மிஸ்ஸிங் வாங்க வாங்கலை, நாங்கள் வாங்கினது ஆயிடுச்சு. இல்லைன்னா எங்களுடைய சாம்பாரில் குடமிளகா கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி நான் முருங்கைக்காய் வந்து எடுத்துட்டேன். நான் நேற்று வந்து முருங்கைக்காயெல்லாம் போட்டு பண்ணதுனால சும்மாவும் முருங்கைக்காய் போட்டால் குழந்தைகளுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ நாம் இதை கொதிக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். நமக்கு பருப்பும் தண்ணியும் இவ்வளோ இருக்குது பாருங்கள். சாம்பார் வந்து ரொம்ப சில சில நேரங்களில் சாம்பார் பார்த்திங்கன்னா நம்ம புளி அதிகமாக ஊற்றி பண்ணும்போது தண்ணியாக வைக்கலாம். புளி கம்மியாக ஊற்றி வைக்கும்போது கொஞ்சம் நம்ம கட்டியாக வைக்கிறது நல்லது. அது வந்து நம்ம இட்லி தோசைக்கு எல்லாம் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாடுக்கும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு பார்த்துட்டு மூடி வச்சு பாருங்கள், பருப்பையும் சேர்த்து ஊற்றிட்டு நம்ம அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து மூடி வச்சிட போகிறோம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து நல்லா வதக்குறதுனால மிளகா வந்து கொஞ்சம் கருப்பாக தெரியுது, இல்லைன்னா நமக்கு ரெட் கலரில் தான் தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், உப்பு பார்த்துக்கலாம். இப்போ நாம் இடித்து வச்ச இந்த வெந்தயத்தூளையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போது இந்த கருவேப்பிலையும் நம்ம இதில் போட்டுடலாம். ரெண்டாக வந்து உடச்சி போட்டாலும் சரி, அப்படியே போட்டாலும் சரி. இப்போ இந்த வெந்தயம் நம்ம சேர்க்குறதுனால கொஞ்சம் வந்து குழகுழப்பு இருக்கும். வெந்தயம் வந்து தாளிக்காதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா வாயில் வந்து கடிக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கசப்பு தெரியறதுனால தான் நான் வந்து சொல்கிறேன். நல்லா பொடிச்சு கொஞ்சம் போட்டுக்கணும். நல்லா குழம்பும் வந்து கொஞ்சம் திக்காகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் விசில் வரட்டும். எடுத்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் காமிக்கிறேன். இப்போ கீழே இறக்கிட்டோங்க நம்ம. பாருங்கள், இப்போ இந்த சவுண்ட் அடங்கிடுச்சு. சவுண்டு அடங்கின உடனே நம்ம டப்புன்னு நீங்கள் எடுத்துடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நெய் இருக்குது பார்த்தீங்களா, இதை பாருங்க, ஜிஆர்பியோட நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கணும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் பா போட்டுக்கலாம். பாருங்கள், என்னோடய கிச்சன் வந்து நான் என்னோடய சாம்பார் வேலையும் முடிஞ்சிடுச்சு. என்னோடய கிச்சன் பார்த்தீங்களா, நம்ம கிச்சனும் நமக்கு நீட்டாகிடுச்சு. இது மாதிரி நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே நாம் நம்மளுடைய கிச்சனை சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலைகளெல்லாம் முடிஞ்சிடும். நமக்கு வந்து ஒரு இரிட்டேட்டாக இருக்காது. இல்லைன்னா வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இப்போ நாம் எடுத்துருவோம். கொஞ்சம் மெதுவாக தான் எடுக்கணும் நம்ம, ஏன்னா டப்புன்னு முகத்தில் வந்து அடிக்கும். பாருங்கள், நம்மளுடைய சாம்பார் வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. வாசனை பாருங்கள், ரொம்ப கம கமன்னு. இதுக்கு நான் எந்த மசாலாவும் போடலைங்க, ஆச்சி சாம்பார் பொடி மாத்திரம்தான் போட்டோங்க, முன்னாடி தான் போட்டோம். பாருங்கள், பார்த்தீங்களா, இப்போது அந்த எவ்வளோ நமக்கு எப்படி நல்லா இருக்குது பாருங்கள். தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் பார்த்தீங்களா, சூப்பராக பாருங்க. கத்திரிக்காயெல்லாம் நமக்கு குழையாமல் முழுசு முழுசாகவே இருக்கும். வெண்டைக்காய் நமக்கு ரொம்ப சின்ன வெண்டைக்காய் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இவ்வளோதாங்க. தக்காளி எல்லாமே நம்ம கடைஞ்சிட்டோம். பச்சை மிளகா பூண்டெல்லாம் கடைஞ்சி தான் போட்டோம். இப்போ நான் டேஸ்ட்டு பார்த்துக்கிறேன், எல்லாமே நமக்கு சரியாக இருக்குது. கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கல்யாண சாம்பார் வந்து ஏன் டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா, கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் லைட்டாக நிறைய சேர்த்துட்டா பாயசம் ஆகிடும். சும்மா கொஞ்சம் போல் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டுருவோம். இப்போ அடுத்தபடியாக நம்ம ஒரு ஸ்பூன் நெய் நெய் வந்து கண்டிப்பாக சேருங்க. அப்போ தான் அந்த சாம்பார் வந்து இன்னும் நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க. மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க நமக்கு வந்து சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாம்பார் வச்சு சாப்பாடு சாப்பிட்லாம். பாருங்கள், மிளகாயெல்லாம் நம்ம கிள்ளி போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. தெரியுதா? வெறும் சாம்பார் பொடி போதுங்க.
நம்ம தயார் செஞ்ச பொடியாக இருந்தாலும் சரி. ஆனால் இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்காயம், எல்ஜி பெருங்காயம் துண்டு நம்ம வெட்டி போடணும். துண்டு எவ்வளோ சைஸில் வெட்டி போடணும்னு சொல்லியிருக்கேன் நான். இவ்வளோ சைஸில் வெட்டி போடுங்க. நான் நூற்றி ஐம்பது கிராம் பருப்புக்கு இவ்வளோ சைஸில் போட்டேன். கண்டிப்பாக போட்டால் தான் நமக்கு சாம்பாரோட வாசனை நல்லாயிருக்கும். எல்ஜி பெருங்காயம் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா நம்ம காய் வதக்கி மிளகாத்தூள் போட்டு நம்ம வதக்கிட்டு இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா எல்ஜி பெருங்காயத்தோட தூள் கொஞ்சம் அந்த காய்க்கு வந்து டேஸ்ட்டுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இறக்கும்போது நீங்கள் வெந்தயத்தை தூள் பண்ணி கொஞ்சமாக வெந்தயத்தூள் போட்டு இறக்குனாலும் சரி, இல்லை நாம் வந்து தண்ணி ஊற்றி நம்ம மூடி வைப்போம் பாருங்க, அந்த டைமில் போட்டு மூடி வச்சாலும் சரி, ரொம்ப சுவையான டேஸ்டான ஒரு அருமையான ஒரு சாம்பார் வந்து வாசனை அவ்வளோ வாசனையாக இருக்கும் பாருங்கள். நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து உட்காரதுக்கு முன்னாடி நமக்கு வந்து அந்த வாசனை தான் இல்லையா, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே போல் சமைப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சமைச்சிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உப்பு புளிப்பு இதெல்லாம் வந்து உங்களுடைய அளவு போட்டுக்கோங்க. காரம் வந்து நான் வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் வந்து ஆச்சி சாம்பார் பொடி மாத்திரம்தான் கொடுத்துருக்கு. அது மாத்திரம் கொடுத்து பண்ணிக்கோங்க. ரொம்ப சுவையாகவும் நல்ல சத்தாகவும் உள்ள இந்த சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மாட்டேன்றீங்க. எனக்கு வந்து வீடியோ வந்து ஃபஸ்ட்டு லைக் பண்ணாமலே போகிறீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அப்படின்ற பெல் பட்டனை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னுடைய வீடியோக்களெல்லாம் ஒன் பை ஒன்னாக வரும். நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை பார்த்தா தான் என்னால் சமையல் வந்து போட முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி சமையல் வீடியோலாம் போடுறது அவ்வளவு ஈஸி கிடையாது. சமைச்சு வச்சுட்டு போயிடலாம், வீடியோ போடணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், see you.